நம்ம சேனல்ல பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டுல பொதுமக்கள் எப்படி வருஷ வருஷம் சில பண்டிகைகளை மறக்காம கொண்டாடுறாங்களோ, சிவாஜியோட ரசிகர்கள் எல்லாருமே வருஷ வருஷம் சிவாஜி சாருக்கு ஏதாவது ஒரு விழா நடத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு அவருடைய பிறந்தநாள் விழாவா இருக்கலாம், இல்ல நினைவு நாள் விழாவா இருக்கலாம். அதை தாண்டி பொங்கல் விழா, தீபாவளி ஸ்பெஷல், இடையில சில மாவட்டங்கள்ல அன்னதானம் வழங்குறது, அதுக்கப்புறம் படங்களை ரீ ரிலீஸ் பண்ணி அதுக்கு பொன் விழா ஆண்டை கொண்டாடுறது, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறது அப்படின்னு சொல்லி சிவாஜியோடைய பெயரை பயன்படுத்தி அவருடைய ரசிகராக இருக்கக்கூடிய எல்லாருமே மக்களுக்கு நல்ல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி மக்களுக்கு உதவுறதோட மட்டும் இல்லாம சிவாஜியோடைய பெயரை இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கிற ஒரு பொறுப்பையும் ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ஆர்கெஸ்ட்ரா, பாட்டு கச்சேரி இந்த மாதிரி வச்சு சிவாஜியோடைய பாடல்களையும் அவருடைய புகழையும் வந்து பாடல்களா மக்களுக்கு பாடி காமிக்கிறாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் தமிழ்நாட்டுல பரவலா நடந்துட்டே தான் இருக்குது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய தொடக்கத்திலேயே நடிகர் திலகத்துடைய தொண்ணூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமா ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி சேலத்துல இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. ஸோ அந்த நிகழ்வுகளுக்கான வீடியோ காட்சி பதிவுகள் இப்போதான் சமீபத்தில் நமக்கு கிடைச்சிருந்துச்சு. அதை நீங்கள் எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக தான் இன்னைக்கு நான் வந்து எடுத்து வந்திருக்கேன். ஸோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இருந்து அந்த நிகழ்ச்சியை பாருங்க.
சிம்மக்குரலில் நவரசம் ஆடுமடா. எங்கள் அண்ணன் கருணை நெஞ்சம் எவருக்கு உதவுமடா. எங்கள் அண்ணன் கருணை நெஞ்சம் எவருக்கு உதவுமடா. சிம்ம குரலோண்டா எங்கள் அண்ணனடா. சிவாஜி என்னும் பெயரை கொண்ட நடிகர் திலகமடா. சிவாஜி என்னும் பெயரை கொண்ட நடிகர் திலகமடா. எங்கள் அண்ணனடா சிங்க தமிழனடா. சிவாஜி என்னும் பெயரை கொண்ட நடிகர் திலகமடா. வாழ்க மன்னன் வாழ்க, வாழ்க அண்ணன் வாழ்க, வாழ்க அண்ணன் வாழ்க, வாழ்க அண்ணன் வாழ்க.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. ஆஹா, நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
இதே மாதிரியே உங்க ஊர்ல நடக்கக்கூடிய நடிகர் திலகத்தை பற்றியான இந்த மாதிரி நிகழ்வுகளை உலகம் முழுவதும் தெரிவிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பரை நான் வந்து ஸ்க்ரீனில் போடுறேன். அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு அந்த நம்பருக்கு ஃபோட்டோஸ், வீடியோஸ், இன்ஃபர்மேஷன்ஸ் இது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய பெயரை போட்டே நம்ம நம்ம சேனல்ல அதை வந்து ஒளிபரப்பு பண்ணலாம். சரி, ஓகே. இந்த ஒரு வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இது மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.